நம்ம இந்தியாவோட முதலமைச்சர் யாரு?
மோடி.
முதலமைச்சர்.
முதலமைச்சர் ஸ்டாலின்.
எப்படி ஸ்டாலின் ஆவாரு?
முதலமைச்சர்னா அதான் சிஎம் தானே?
ம்.
ஆ, அதான் மு.க. ஸ்டாலின் அவங்க தானே?
இல்லையே.
அப்புறம் யாரு? தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் தானே?
நான் இந்தியால கேட்டேன்.
ஓய், ஓகே ஓகே ஓகே, நல்ல லாஜிக். ம்.
சரி, ஓகே. நம்ம இந்தியாவோட நேஷனல் பேர்டு எது?
National bird peacock.
Peacock. இப்போ ஓகே, பீகாக் வந்து இந்தியா பார்டர்லயும் பாகிஸ்தான் பார்டர்லயும் ஒரு முட்டை போடுது. அது இந்தியாவுக்கு சொந்தமா பாகிஸ்தானுக்கு சொந்தமா?
இந்தியா பார்டர்ல
பார்டர், இந்தியா பார்டர்லயும் பாகிஸ்தான் பார்டர்லயும் பீகாக் ஒரு முட்டை போடுது.
முட்டை போடுது.
அது இந்தியாவுக்கு சொந்தமா பாகிஸ்தானுக்கு சொந்தமா?
இந்தியால போட்டது இந்தியாவுக்கு சொந்தம், பாகிஸ்தான்ல போட்டது பாகிஸ்தானுக்கு சொந்தம்.
இந்தியா பார்டர்லயும் பாகிஸ்தான் பார்டர்லயும் போடுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே பார்டர் தானே இருக்கும்.
அப்போ இந்தியாவுக்கு தான் ரெண்டுமே வரும்.
எப்படி? ஆனா அது பாகிஸ்தான் பார்டரும் தானே.
இது ஏன் இந்த லாஜிக் தெரியலங்க, நீங்க தான் சொல்லணும்.
அந்த முட்டை பீகாக் தான் சொந்தம். அது பீகாக் போட்ட முட்டை தானே, அப்ப அது பீகாக் தானே சொந்தம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ஆ, கேளுங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங் இருக்கு.
டொமேட்டோ ஃப்ரூட்டா வெஜிடபிளா?
டொமேட்டோ வெஜிடபிள் தாங்க, வெஜிடபிள் தான் கன்ஃபார்ம்.
சரி, ஓகே.
ம்.
தக்காளிக்கு இங்கிலீஷ்ல டொமேட்டோ.
ஆமா.
அப்ப அது வெஜிடபிள்ன்றீங்க, ஆனா அது நிறைய பேர் ஃப்ரூட்ன்றாங்களே, எப்படி?
ம்.
தக்காளி பழமா தானே வேணும்னு காய் கடையில போய் நம்ம காயின்னு கேட்க மாட்டோமே.
இது கரெக்டு தான். ஆனா
கடையில போய் தக்காளி பழமா
தக்காளி பழம் தக்காளி பழம் வேணும்னு சொல்லுவாங்க, கரெக்டு தான். ஆனா அது வந்து காய்கறி. ஐயோ, ஆஹா.
எப்படி அது? இப்ப அது ஃப்ரூட்டா வெஜிடபிளா?
கன்ஃபார்ம் வெஜிடபிள் தாங்க.
வெஜிடபிள் தானா?
ஆ ஆ.
ஆனா அதை நம்ம காயின்னு சொல்ல மாட்டோமே, பழம் தான் சொல்லுவோம். அது எப்படி?
அது பழம்னு சொல்ற ஒரே ஒரு காய் தக்காளி தான். இது கரெக்ட் தான்.
பழம்னு சொன்னா அது பழம் தான், அது எப்படி காயாகும்?
சரி, நான் out, pass.
Okay, thank you.
Okay, thank you.
ஒரே ஒரு பாட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுங்க.
உன் மேல ஒரு கண்ணு, நீ தாயே முறை பொண்ணு, உன்னோட இவ ஒண்ணு, இவன் வந்தா என்ன சொந்தம். எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. நான் இந்த டெலிவிஷன் மூலியமா சொல்லலாமா? எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, dance channel, Prashanth D2D. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸுங்க. நான் ஒரு டான்ஸரு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.